புதுக்கடை அருகே ஆட்டோ டிரைவர் வெட்டிக் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள காப்புக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் மரிய டேவிட், ஆட்டோ ஓட்டுநர். இவருக்கு கனப்பாய் என்ற மனைவியும் ஒரு மகன் மற்றும் ஒரு மகளும் உள்ளனர். மரிய டேவிட் அந்த பகுதியில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். இந்த நிலையில் இன்று சில நபர்கள் வந்து மரிய டேவிட்டின் ஆட்டோவை வாடகைக்காக அழைத்து சென்று அதில் பயணம் செய்துள்ளனர். அப்போது நெடுமலைக்குளம் பகுதியில் சென்றபோது மரிய டேவிட்டிடம் அந்த நபர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஆத்திரம் அடைந்த அவர்கள் மரிய டேவிட்டை சரமாரியாக தாக்கி அவரை வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். இதனிடையே படுகாயமடைந்து உயிருக்கு போராடிய மரிய டேவிட் செல்போன் மூலமாக தனது உறவினர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் புதுக்கடை போலீசாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் மரிய டேவிட்டை மீட்டு குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியில் அவர் பரிதாபமாக இறந்தார். இது தொடர்பாக கருங்கல் காவல் நிலைய ஆய்வாளர் தங்கராஜ் தலைமையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் இந்த கொலை வழக்கு தொடர்பாக முதற்கட்டமாக 3 பேரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.